தூத்துக்குடியில் கனமழை விடுமுறைக்கு பின்பு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மில்லர்புரம் பகுதியில் சாலையில் குளம் போல தேங்கி நிற்கும் நீரில் மாணவர்கள் நடந்து செல்கின்றனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்க கேட்போம். விஜயகாந்த், வணக்கம். மில்லர்புரம் பகுதியில் இருக்க தண்ணி அகற்றத்திற்கு ஏதேனும் நடவடிக்கை இன்னும் எடுக்கப்படலையா? அங்கு வரக்கூடிய வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் மேடம். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து கடந்த 11, 12 ஆகிய தேதிகளில் வந்து மிதமான மற்றும் கனமழை
பூல என்ன கிடைச்சிட போகுதுன்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இங்க ஒருத்தர் 1 ஏக்கர் மலர் விவசாயம் பண்ணி 30 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
வந்து மாவட்டம் முழுக்க வந்து பெய்தது. இதன் காரணமாக வந்து தாழ்வான பகுதிகள் பல்வேறு பகுதியில் வந்து மழைநீர் வந்து தேங்கி குளம் போல் காட்சியளித்து வருகிறது. மழைநீரை அகற்றுவதற்கான பணிகளில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டிருந்தாலும் கூட வந்து மழைநீரை அகற்றுவதும் பணி என்பது வந்து சவாலாகவே உள்ளது. மேலும் வந்துட்டு மாநகர பகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பா வந்து அந்த அரசு மருத்துவமனை மற்றும் மாவட்ட நிர்வாக அலுவலகம் மற்றும் அந்த குடியிருப்பு பகுதியில் என இன்னுமே வந்து அந்த மழைநீரானது தேங்கிதான் காணப்படுகிறது. என்னதான் மழைநீரை அகற்றுவது பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் கூட வந்து சில இடங்களில் இன்னும் மழைநீர் தேங்கி இருப்பதால் வந்து பெருமளவில் குடியிருப்பு பகுதியில் உள்ள மக்கள் வந்து பாதிக்கப்படைந்துள்ளனர். மேலும் வந்துட்டு சாலைகளில் இன்னும் வந்துட்டு அந்த மழைநீர் வடியாமல் இருப்பதால் இன்னும் வந்துட்டு அந்த சாலைகளில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளும் மிகவும் வந்து அவதியடைந்துள்ளனர். இது மட்டுமின்றி அந்த கடந்த இரு தினங்கள் வந்து கனமழை பெய்ததால் வந்து ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையானது அளிக்கப்பட்டிருந்தது பள்ளிகளுக்கு. இந்த நிலையில் இந்த அரையாண்டு தேர்வு வந்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் வந்து இன்று வந்து பள்ளி நிர்வாகம் வந்து பல்வேறு பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டுள்ளது. தனியார் மற்றும் அரசு பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டு 6, 8, 10, 12 வகுப்புகளுக்கு காலையும் 7, 9, 11 ஆகிய வகுப்புகளுக்கும் மதியமும் வைத்து இந்த அரையாண்டு தேர்வானது நடைபெறுகிறது. இதற்காக வந்து பள்ளி நிர்வாகம் இன்று விடுமுறை அளிக்காமல் பள்ளி நடத்தக்கூடிய சூழ்நிலையில் வந்து மாணவர்கள் வந்து இந்த தேர்வு இருப்பதால் வந்து அதிகாலை வழக்கம் போல் பள்ளிகள் செல்கின்றனர். இதனால் வந்து இந்த தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரில், அதாவது குளம்போல் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை கடந்து வந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து அவர்கள் வந்து நடந்து செல்லும் காட்சி வந்து தற்போது தெரிகின்றது. இதனால் வந்து அந்த பகுதியில் வந்து கழிவு நீரும் கலப்பதால் வந்து நோய் தொற்று அபாயம் ஏற்படக்கூடிய சூழலும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் வந்து பல்வேறு தரப்பினர் வந்து அந்த தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை வந்து உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து மாநகர நிர்வாகி வந்து வைத்துள்ளனர். அதனால் வந்து தற்போதும் மாநகராட்சி நிர்வாகம் வந்து அந்த தண்ணீரை, அங்கு தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து எடுப்பதற்கான முயற்சியில் வந்து தற்போது ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி விஜயகாந்த்.